தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். சென்னை பொங்கல் பண்டிகையையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான விதிமுறைகளை தமிழக அரசு அறிவித்து உள்ளது. காளைகளுக்கு தேவையற்ற காயங்கள் ஏற்படக்கூடாது. பாதுகாப்பு கருதி பார்வையாளர்கள் மாடங்களுக்கு இரட்டை வேலி அமைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. சென்னை, டிசம்பர் இருபத்தி அஞ்சு. தமிழகத்தில் வீர விளையாட்டாக ஜல்லிக்கட்டு போற்றப்படுகிறது. பழங்காலத்தில் காளைகளை அடக்கிய ஆண்களையே இளம் பெண்கள் மணந்ததாக சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. காளைகளுக்கு தேவையற்ற காயங்கள் ஏற்படக்கூடாது. பார்வையாளர் மாடங்களுக்கு இரட்டை வேலி. ஜல்லிக்கட்டு நடத்த விதிமுறைகள் தமிழக அரசு அறிவிப்பு. புது டெல்லி. மதுரை அருகே அமைய இருந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் தற்காலிகமாக நிறுத்தம். தினத்தந்தி தலைப்பு செய்திகள். கிறிஸ்மஸ் ஆராதனை. சென்னை எழும்பூர் திரு இருதய ஆண்டவர் திருத்தலத்தில் கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு ஆராதனை நடைபெற்ற போது எடுத்தப்படும். சென்னை பெரியார் திடலில் டிஜிட்டல் நூலகம் திறப்பு விழா. திராவிட மாடலை கேலி செய்பவர்களுக்கு பெரியாரின் கைத்தடி ஒன்றே போதும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. சென்னை பெரியார் திடலில் நடந்த டிஜிட்டல் நூலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி பெரியாரின் கைத்தடி மாதிரியை நினைவு பரிசாக வழங்கிய போது எடுத்த படம். அருகில் அமைச்சர்கள் துரைமுருகன், சேகர்பாபு, திராவிட கழக பொதுச் செயலாளர் அன்பு ராஜு உள்ளிட்டோர் உள்ளனர். சென்னை சென்னை கிளப்புகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் தீவிர சோதனை. இம்பால். மணிப்பூரில் பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல். புதுடெல்லி, டிசம்பர் இருபத்தஞ்சி. கேரளா உள்பட ஐந்து மாநிலங்களுக்கு புதிய கவர்னர்கள் நியமனம். ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவு.
புதுடெல்லி பிரதமர் மோடியுடன் கவர்னர் ஆர் என் ரவி சந்திப்பு, தமிழக பிரச்சினைகள் குறித்து ஆலோசனை. டெல்லியில் பிரதமர் மோடியை தமிழக கவர்னர் ஆர் என் ரவி சந்தித்தது, பேசியது காட்சி. மும்பை மும்பையில் அடுக்குமாடி கட்டிடத்தில் பயங்கர தீ, சினிமா பாடகர் உள்பட பதிமூணு பேர் மீட்பு. காஷ்மீர் துயர சம்பவம், இராணுவ வீரர்கள் ஐந்து பேர் சாவு. ஜம்மு, டிசம்பர் இருபத்தி அஞ்சு. புதுடெல்லி தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் தேர்வுக்கு கார்கே, ராகுல் காந்தி அதிருப்தி, முன்கூட்டியே எடுத்த முடிவு. சென்னை ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாளையொட்டி பெரியார் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. பெரியார் உருவப்படத்துக்கு விஜய் மலர் தூவி மரியாதை செலுத்திய காட்சி. பெரியார் ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள அவருடைய சிலைக்கு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அவரது படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்திய போது அடுத்த படம். அருகில் அமைச்சர் துரைமுருகன், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி எம்பி உள்ளிட்டோர் உள்ளனர். சென்னை காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழகத்தை நெருங்கியது. ஐந்து நாட்கள் லேசான மழைக்கு வாய்ப்பு. இன்று நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். தொலைநோக்கு பார்வையால் இந்தியாவை வடிவம் அமைத்த ராஜதந்திரி வாஜ்பாய், பிரதமர் மோடி புகழாரம். வாஜ்பாயுடன் பிரதமர் மோடி பழைய படம். தினத்தந்தி தலைப்புச் செய்திகள்.